Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to MSP real estate. உங்கள் பகுதியில் உள்ள வீடுகள், வீட்டு மனைகள், விவசாய நிலங்கள், நஞ்சை புஞ்சை அனைத்து விதமான ப்ராப்பர்ட்டியும் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்து தரப்படும். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா நாங்களே வந்து வீடியோ எடுக்கிறதோ அல்ல நீங்கள் வீடியோ எடுத்து கொடுக்குறதோ நம்ம யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்ரு வந்து பார்த்திங்கனாக்கா மண் ரோட்டில் நம்ம போனோம். மண் ரோடு வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சாயத்து ரோடு தான். பஞ்சாயத்து ரோடு 20 அடி ரோடு இருக்குது, மண் ரோடு தான் இருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த மண் ரோடு சிமெண்ட் ரோடாக தார் ரோடாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா லேஅவுட் பீஸ்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு செம்மண் பூமி, ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து பார்த்திங்கனாக்கா எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 ஏக்கரா 75 சென்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கனாக்கா 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொடைக்கானலுக்கு 10 கிலோமீட்டருக்கு முன்னதாகவே இருக்குது. நீங்கள் கொடைக்கானல் மலை ஏறுறீங்கனாக்கா மலைக்கு முன்னதாக ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னதாக இருக்குது. இடம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய நாயக்கன்பட்டி, வத்தலகுண்டு பக்கத்தில் பெரிய நாயக்கன்பட்டி என்ற கிராமத்தில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, செம்மண் பூமி, ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற 2 ஏக்கரா 75 சென்ட் அதாவது விற்பனை கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடைக்கானல் பகுதியில் இடம் வாங்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு மதுரை மாவட்டம் வந்து வந்திருக்கு. இதுக்கு பேப்பரு டாக்குமெண்ட்டு எல்லாமே கிளியராக இருக்குது நம்மக்கிட்ட. விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சார் நான் போய் பார்க்கணுன்னாக்கா டைரெக்டாக ஓனரே வருவாங்க. இது ஓனர் தான் இந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஓனருக்கு டைரக்ட் ஓனர் தான் நீங்கள் பார்க்க போகிறது. நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த இடத்துல நான் போய் பார்க்கணும் சார் சொன்னீங்கன்னாக்கா ஓனர் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஓனர் மூலமாக போய் பார்த்து இடம் பிடிச்சிருந்தனாக்கா அட்வான்ஸ் பே பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, செம்மண் பூமி, 2 ஏக்கரா 75 சென்ட்டு 15 லட்சத்தில் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போட்ட ஒரு 2-3 நாளில் லோ பட்ஜெட் லேண்ட்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா 2-3 நாள்லேயே சேல்ஸ் ஆகிடுது. உடனுக்குடனே சேல்ஸ் ஆகிறதுனால சார் இப்போ தான் போட்டிங்க அதுங்காட்டி சேல்ஸ் ஆகிடுச்சா சார்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம போடுற வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுனால கண்டிப்பாக உடனுக்குடனே சேல்ஸ் ஆகிடுது. அதனால் தயவு செஞ்சு பார்த்த உடனே இந்த 1 or 2 டேஸ்க்குள்ளே கால் பண்ணிவிடுங்க, புக் பண்ணிவிடுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா தென்னை மரம், மாமரம், புளிய மரம், வேப்ப மரம், மரங்கள் வளர்க்குறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 400 அடியிலே தண்ணி இருக்குன்னு இருக்கார் ஓனர். வந்து இருக்கிற ஃபேக்டரை சொல்லியிருக்காரு. 400 அடி போட்டிங்கன்னா போதும் சார், தண்ணி தேன் மாதிரி இருக்கும் சார். ஃபஸ்ட் கிளாஸ் தண்ணி சார், நல்லாயிருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும்.
சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் இருக்குது சார். வீடெல்லாம் கூட இருக்குது சார். பக்கத்துலேயே லே அவுட்டும் போட்டிருக்காங்க சார். டிடிசிபி அப்ரூவ்ட் லே அவுட்டும் இருக்குது சார் சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள், உடனடியாக புக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. எம்எஸ்வி ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் வைங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக கூட வைங்க. 15 லட்சத்தில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, செம்மண் பூமி. Thank you.